Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து கல்விக்கூடங்கள் சார்பில் இளம் சிறார்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து கல்விக்கூடங்கள் சார்பில் தெற்கு வீதி சாமூயி நடுநிலைப்பள்ளி, கீழவீதி சாமூயி தொடக்கப்பள்ளி, மேலவீதி சாமூயி தொடக்கப்பள்ளி ஆகிய மூன்று பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் 500 மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிகள் பள்ளி தலைமையாசிரியர் பாலமுருகன், சுரேஷ், கலைவாணி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. அனைத்து போட்டி நிகழ்வுகளையும் சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளி உடற்கல்வி இயக்குனர் முரளிதரன், உடற்கல்வி ஆசிரியர்கள் மார்க்கண்டன், ராகேஷ், கபிலன் ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் அனைத்து பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.